ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் நம்ம காவேரியை பஸ் ஸ்டாண்டுன்னு கூட பார்க்காம விஜய் அப்படியே ஓங்கி ஓங்கி எப்படி நீ வரப்போச்சுன்னு சொல்லிட்டு ஆர்வக்கோளாறு அறிவு கட்டவளே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அடிக்க அடிக்க வந்தார் இல்லையா? அந்த அடிப்பில் ஒரு நடிப்பில் ஒரு அன்பு இருந்துச்சு, ஒரு வேகத்தில் ஒரு ஆசை இருந்துச்சு, பாசம் இருந்துச்சு அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே வந்து ஒரு காதல் தான் தெரிஞ்சிச்சு, கோவம் எனக்கு கண்ணுக்கு தெரியலைங்க. எனக்கு அதைத்தான் நான் உணர்ந்தேன். நீங்கள் அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா செம்மையாக விட்டு கலட்டுறாங்க. வெண்ணிலா சொல்லிடுறாங்க, இனிமேல் யாராச்சும் என்ன தப்பாக பேசுனீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து தாங்க வெண்ணிலா சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் வெண்ணிலாவை கழுவி கழுவி ஊற்றணும் இல்லையா, அதனால தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேர் தான் உண்மையான ஜோடி, நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கீங்க. நான் ஏதோ தப்புத்தனமாக பண்ணிட்டேன், அது அந்த ராகினியும் பசுவும் என் மண்டையை கழுவிட்டாங்க, நீ காசு கொடுத்து தான் வாங்கின, நீ காசு கொடுத்து தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்க, உங்கள் காதல் வந்து பொய்யான காதல் அப்படின்னு நினச்சதுனால தான் நான் வந்து என் விஜயை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். காதலில் வந்து காதலனை விட்டு கொடுக்கக்கூடாது, காதலியை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்மக்கிட்ட தான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் காதல் இல்லை. காதலுக்காக சுச்சுவேஷன் ஒரு சூழ்நிலைக்காக விட்டு கொடுக்கறதும் காதல் தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் காவேரி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேரணும், ஓகேவா ஓகேவா அப்படின்னு வெண்ணிலா கொஞ்சம் லென்த்தாக ஒரு எப்படி ஒரு பாதி எபிசோடு வரைக்கும் இன்றைக்கி வெண்ணிலா எபிசோடு தாங்க. ஏன்னா பாய் பாய் குட் பை சொல்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்க பிரசவத்துக்கு போகிறதுனால முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே அப்புறம் தான் இருக்குது. மாமா வந்துடுறாரு, கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு, பிரசவம் ஏதாவது பேர் குத்து, காது குத்து, பேர் விற்கிறது, எல்லா விழாவுக்கும் என்னை கூப்பிடணும் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. எப்படி வந்து விஜயும் நிவினும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தாங்க இங்கே காவேரியும் வெண்ணிலாவும் புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பாக நான் உன்னை விட்டுட்டு நாங்கள் இருக்கவே மாட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம் வெண்ணிலா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா கையை பிடிச்சி நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்க, நீ நல்ல சந்தோஷம், நீ எனக்கு உதவி பண்ணதுக்கு வெண்ணிலா அப்படிங்கிறாரு. என்ன நீ சந்தோஷம் நன்றி கின்றெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று பண்ணுறாரு பாருங்க நம்ம தலைவர், வேற லெவலுங்க. காசை வேக வேகமாக எடுக்கிறாரு பாக்கெட்லேருந்து எடுத்து அப்படியே காவேரி கையை எடுக்கிறாங்க. ஆனால் காவேரி அப்படியே பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, காசை கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, டைம் ஆச்சுமா, நீ போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு பாருங்க. செம்ம சீனுங்க. காவேரி பார்க்குது, ஐயோ மழை போச்சா சோனமுத்தா அப்படிங்கிற மாதிரி பின்னாடியே ஓடி வராங்க. விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போடி அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்காரு. இப்போ கூட அவங்கள ஊடலில் வந்து ஒரு கூடல் தாங்க தெரியுது. எப்படி நீ என்னை விட்டுட்டு போச்சு அப்படின்னு நாலு சாத்து சாத்துறதை விடங்க இப்படி இந்த கோச்சிட்டு போகிறது, அப்படி பின்னாடியே ஓடுறாங்க. ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு முடியாதுரி. அதெல்லாம் வந்து ஜாடையில் வந்து ஒரு சைலண்டாக தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆனால் அந்த இடத்துல ஒருத்தர் பஞ்ச் டைலாக் பேசுனாங்க, திரைக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. காதல் காதல் என்பது அது ஒரு ஒரு விதமான அப்படி இப்படின்னு சொல்லி டைலாக் போயிட்டு இருந்துச்சுங்க. அவங்க அப்படியே பின்னாடி முன்னாடி என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அவங்க கட்டி பிடிச்சது, ஊஞ்சலில் உட்காந்துருந்தது, தாலி கட்டுனது எல்லாத்தையும் 2-3 சீனை போட்டு காமிக்கிறாங்க. இவங்க ஓடி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. காவேரி விஜயும் அப்படியே பார்த்தா செம்ம சீனுங்க. இன்னைக்கு உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சாமி போயிடாத சாமி அப்படிங்கிற மாதிரி காவேரி இப்படி பின்னாடியே போகிறாங்க. அப்போ நீ மட்டும் விட்டுட்டு போக துணிஞ்சியே, இப்போ எதுக்குடி வர்ற? இப்போ வெண்ணிலா விட்டு கொடுத்ததுனால தானே திரும்பி வர்ற. ஒரு வேளை அவன் மட்டும் விட்டு கொடுக்காம இருந்தால் என்ன ஆயிருந்திருக்கும்? எம்மாடியோ விஜயால நினச்சி கூட பார்க்க முடியலங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க. சரி போ, உங்ககிட்டே நான் கெஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக்கை கூட கீழே போட்டாங்க. ஓடி போய் அப்படியே காருக்குள்ளே போய் உட்காந்துடுறாங்க. இவங்க பார்க்குறாங்க, அந்த பயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காருக்குள்ளே பேக்கை எடுத்து விஜய் தான் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போகிறாங்க போகிறாங்க போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி நினச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் அடுத்த சீன்லாம் வரப்போகுது. ஏன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, இங்கே பாருடி, உன்னை நான் வந்து கண்டிப்பாக உங்கள் அம்மா கிட்டேருந்து உன்னை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவேன், நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து விடுறாங்களா. இங்கே அப்படியே சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க சாரதா பாட்டி. அப்படியே காவேரி வர்றாங்க. என்னடி வந்துட்ட, போகலையா? இல்லைம்மா, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலம்மா, அங்கெல்லாம் எனக்கு தூக்கம் வராதுமா, நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிறாங்க காவேரி. அப்போ தான் இங்கே சாரதா சொல்கிறாங்க, ஏண்டி அப்போ நான் உன்னை திட்டிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லாமல் சொல்கிறியா? அம்மா அதாம்மா உண்மை. ஆனால் என்னம்மா சிக்கன் குழம்பு வச்சிருக்கியா? என்னை அனுப்பிட்டு இப்படிக்கா அனுப்பிட்டு உடனே நல்லா சமைச்சு சாப்பிட்றீங்களா? ஏய் என்னடி நீ ஒருத்தி சப்பாத்திக்கு குருமா வச்சிருக்கேன்டி அப்படிங்கிறாங்க. கரம் மசாலா போட்டு வச்சு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த வாசனை தூக்குது நம்ம காவேரி பிள்ளைக்கு. அடுத்து பார்த்தா அப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, எங்க கங்கா அப்படின்னு கேட்க, கங்கா ஜாமான் வாங்கிட்டு வரேன்னு போனாங்கடி, இன்னும் காணோம், ரெண்டு ஊரை சுத்துது போல இருக்கு அப்படிங்கிறாங்க சாரதா. பாத்தியா எல்லாம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுதிங்க, ஆனால் நான் அங்கிட்டு போனோன்னு யாருமே கவலைப்படலை. அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நானும் சந்தோஷமா இருக்க பழகிக்கிறேன் அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே பார்க்குறாங்க, என்னடி ரொம்ப தான் பண்ணுற, நீ போயிட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபீலாக இருந்தேன் தெரியுமா? ஒத்தையா போகிறாளே புள்ள, எப்படி கஷ்டப்பட போகிறாளோன்னு வேதனையாக உட்காந்துட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்துட்டு திட்டுறியா அப்படின்னு சாரதா கோவிக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அம்மா அம்மா சும்மா சொன்னேம்மா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் போய் கை கால் அலம்பிட்டு வரேன், நீ சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாப்பியாக துள்ளிக்கிட்டு எழுந்துச்சு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவர் வராருங்க. வந்து நின்றுக்கிட்டு இவங்க என்னத்தையோ புடச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கீரை ஆயிராங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா அத்தை அப்படின்னு வந்து நிற்கிறாருங்க. ஹாய் அத்தை அப்படிங்கிறாரு. கரெக்டாக காமெடி மியூசிக்கை போடுறாங்க. சாரதா ஆ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு வச்சுட்டு எந்திரிக்கிறாங்களா. எந்திரிச்சிட்டு அத்தை அப்படின்னு உள்ள வராங்க. ஏய் நில்லு நில்லு நில்லு, எதுக்கு இங்கே வர்ற, எதுக்கு நீ வர்ற, போ போ அப்படிங்கிறாங்களா. உடனே பாட்டி சாரதா எல்லாம் வந்துடுறாங்க.
என்ன அத்தை, என் பொண்டாட்டி இங்கே இருக்கா, அவளை விட்டுட்டு நான் எங்கே போவேன், அதான் என் பொண்டாட்டியை தேடி காவேரியை தேடி கரை வந்திருக்கிறது அத்தை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அத்தை நொத்தெல்லாம் சொல்லக்கூடாது, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற காவேரி வந்துடுறாங்க. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி, என்ன காவேரி, உங்கள் அம்மா என்ன எப்போ பாரு பச்சை மிளகாய் அதிகமாக கடிச்சிக்கிட்டே இருப்பாங்களோ, சுள்ளு சுள்ளுன்னு விழுகிறாங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பார், உனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு சம்மந்தம் இல்லை, போறியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கத்துறாங்க. பாட்டி இருந்துட்டு சாரதாவை, ஏய் கொஞ்சம் அடக்கி பேசுடி, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளடி. என்ன மாப்பிள்ளையா, மாப்பிள்ளையெல்லாம் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுல, அப்போவே முடிஞ்சிருச்சு, நீங்கள் போறீங்களா இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்து நம்ம கங்காவும் குமரன் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்தோன்னே வாங்க பிரதர், வாங்க விஜய் அப்படின்னு ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா அவங்க ரெண்டு பேரையும் முறைக்கிறாங்க. என்ன பெருசாக என்னமோ வீட்டு மருமையை வந்த மாதிரி வரவேற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் வந்து பம்முறாருங்க. அப்படி என்ன பேசுறேன்னு தெரியாமல், ஏன்னா மாமியாருக்கு மரியாதை கொடுப்பாரு, பயப்படுவார் இல்லையா. ஆனால் கங்கா சூறா புளியாச்சே, பேசாமல் இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு, அம்மா என்னம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவர் இந்த வீட்டு மருமையன் தான், காவேரியோட புருஷன், என் தங்கச்சி புருஷன், போதுமா, என் வீட்டுக்காருக்கு சகலை, எனக்கு மச்சினேன், நீங்கள் வாங்க விஜய் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அடடடடா, என் கோதாவரினா கோதாவரி தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படியே சாரதா முறைக்கிறாங்க. என்ன கங்கா ஆளாளுக்கு ரொம்ப பேச ஆரம்பிக்கிறீங்க? அம்மா நான் என்னம்மா பேசினேன், அப்போ காவேரி வாழ்க்கை அவ்வளோதானா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க? காவேரி மனசு முழுக்க நம்ம விஜய் தான் இருக்காரு இருக்காரு இருக்காரு, என்ன இருக்கிறாரு. அவங்க மனசுல இவங்களும், இவங்க மனசுல அவங்களும், ரெண்டு பேர் மனசுல ரெண்டு பேர் காதல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமா. அதை விட்டுட்டு நீ பிரிக்கணும் அப்படி இப்படி நீ நினைச்சேன்னு வச்சுக்கயேன், இது நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, என்னது காவேரி மனசுல இவன் ஓடிக்கிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி, என்னடி இந்த ஆள் மனசு உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கா இன்னும் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு விஜய், என்ன சொல்ல போறான் நம்ம ஆளு அப்படின்னுட்டு காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. பார்ப்போம் விஜய் வந்து எப்படி நம்மளை கூட்டிட்டு போறாருன்னு பார்ப்போம், ஒருவேளை அம்மா விடலைன்னா நம்ம போயிடுவோம் துணிஞ்சு அப்படின்னு தானே முடிவெடுத்துட்டு இருந்தாங்க. அதனால பார்க்குறாங்க. அப்படியே காவேரி என்ன சொல்ல போறான்னு அவங்களோட உதடையே பார்க்குறாருங்க விஜய். அப்படியே அம்மா அது வந்துமா அப்படின்னு காவேரி வாயை திறக்கிறாங்க. ஆ சொல்லுடி செல்லம், சொல்லுடி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போயிட்டு அப்படியே சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. நில்லு, நிறுத்து தம்பி, நீ தள்ளு அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. அவ பம்மிக்கிட்டே இருக்கா. போதுமா, இதுலேருந்தே உனக்கு புரியலை, அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னு அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு கக்க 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 கன்னு. இனிமே காமெடி தான், இனிமே சீரியஸுக்கான வேலையே இல்லை மாமியாரே, அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க, இப்போவே இந்த இடத்துல நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உத்தரம் எதுவும் இருக்கா அப்படின்னு மேலே நிமிந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஏய் காவேரி சொல்லுடி, நீ தானே சொல்லியிருக்கிற, அம்மா மீறி நான் எதுவும் முடிவு எடுக்க மாட்டேன்னு அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, ஏ காவேரி பொண்டாட்டி சொல்லுடி சொல்லு, கங்காவும் குமரன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இப்போ தான் நீ உறுதியாக முடிவாக எடுக்க வேண்டியது டயம், இப்போ நீ கோட்டை விட்ட அம்மா தான் முக்கியம் அப்படி இப்படின்ட்டு உன் வாழ்க்கையை இழந்துருவடி, உன் விஜய்க்கா நீ எவ்வளோ போராடி இருக்க அப்படி இப்படிங்கிறாங்க கங்கா. அதுக்கப்புறம் ஏய் காவேரி நீ சொல்றியா இல்லையா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு, சரி காவேரி நீ இங்கே இருந்துக்க நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போகிறாங்களா.
விஜய் அப்படின்னு காவேரி அப்படி தடுக்கிறாங்க. ஆஹா கூப்பிட்டுட்டாலே கூப்பிட்டுட்டாலேன்னு அப்படியே திரும்புகிறாங்க. சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி சொல்ல போகிற அப்படின்னு சாரதா கேட்க, அம்மா எனக்கு விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சாரதா அப்படியே உயிர் போகுது. என்னடி சொல்கிற, அம்மா தான் முக்கியம் அப்படி இப்படின்னு இப்போ அவன் தான் முக்கியம்னு சொல்கிற அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே இங்கே காவேரி சொன்ன கேடு ஓடி போய் காவேரி தூக்கிறாருங்க, என் செல்ல பண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. கங்கா அவங்க உடனே வெக்கப்பட்டுக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி விட்டு கொடுக்காம இருக்காரு, அந்த மாதிரி புருஷன் இருக்கணும். ஏன் கங்கா நான் மட்டும் என்ன உன்னை விட்டு கொடுத்துட்டா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மா அம்மான்னு என் மாமியாவுக்கும் என் அத்தைக்கும் என் அம்மாவுக்கும் நீங்கள் பயப்படுறீங்களே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கங்கா, இந்த உலகமே வந்து நின்று என்னை அமுக்குனாலும் நான் கங்கா தான் வேணும்னு சொல்லுவேன் கங்கா, நீ என்னை கோச்சுக்காதடி அப்படின்னு கொஞ்சுறாங்க. அதை அப்படியே விஜய் பார்க்குறாங்க. ஹலோ என்ன சைடு கேப்பில் எங்கிட்ட ஒன்று ரீல் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை சகல ப்ரோ ப்ரோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி மேடம் சொல்லுங்க அப்படின்னு கட்டி அணைக்கிறார் விஜய் வந்துட்டு. இருங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா ஆஹா அதெல்லாம் முடியாது, என் பொண்டாட்டியை நான் கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன், அப்போ தான் எல்லாரும் மனசும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிக்கிறாங்க. ஐயோ என்னை சொல்ல விடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க சாரதாவை. அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்குமா, அவர் இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் எனக்கு நரகம்மா, அம்மா ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க சாரதா. ஓ அந்தளவுக்கு ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொன்னது வாக்கு கொடுத்தது சத்தியம் பண்ணது இதெல்லாம் பொய்யாடி அப்படிங்கிறாங்க. அம்மா இப்போவும் நான் சொல்கிறேன், நான் உன் வாக்கை மீறி நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். ஆனால் நான் விஜயை விட்டு போவேன்னு நான் சொல்லவே இல்லையே. நான் அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தனே விஜயை நான் விட்டு விலகுறேன் நான் சொன்னேன், ஒன்றை மீறி நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். இப்போவும் நான் சொல்கிறேன் ஒன்றை மீறி நான் போக மாட்டேன், ஆனால் விஜயை விட்டுட்டு நான் வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்து குழப்புறாங்க. என்னடி சொல்கிற, நீ இப்போ அந்த பக்கம் இருக்கியா இந்த பக்கம் இருக்கியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. உடனே விஜய் டப்புன்னு வந்து காவேரி சாரதாவும் இருக்கிற பக்கத்தில் வந்து நமக்குன்னு வந்து நிற்கிறாரு. அத்தை இப்போ நான் தான் உங்கள் பக்கம் இருக்கேன், அதனால் உங்கள் பொண்ணு உங்கள் பக்கத்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி போங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம். விஜயோட ஆட்டம் காதல் லீலைகள் இனிமேல் தான் ஆரம்பமாக போகுது. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.